கோயம்புத்தூர் தேஜஸ் இன்னர்வீல் கிளப் சார்பில் திருநங்கையின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் விதமாக கேட்டரிங் தொழிலுக்கான சமையலறை உபகரணங்கள் வழங்கப்பட்டது. சமூக சேவையில் முக்கிய பங்கு வகிக்கும் கோயம்புத்தூர் தேஜஸ் இன்னர்வீல் கிளப் என்பது ஏழை எளியோருக்கு பல்வேறு நலத்திட்டம் மற்றும் அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு தேவையான உதவிகள் உள்ளிட்ட ஏராளமான பணிகளை செய்து வருகின்றனர். இந்நிலையில் திருநங்கைகளுக்கான வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் விதமாக அவர்களுக்கு தேவையான உதவிகள் வழங்கும் நிகழ்வு மற்றும் இன்னர்வீல் கிளப்பின் புதிய நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள ஹோட்டலில் நடைபெற்றது. கோயம்புத்தூர் தேஜஸ் இன்னர்வீல் கிளப் தலைவர் நாசியா ரஹ்மான் மற்றும் செயலாளர் சிரிசா பிரவீன்குமார் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக மாவட்ட தலைவர் அனிதா நஞ்சையா மற்றும் வரவிருக்கும் மாவட்ட தலைவர் ஜாக்ருதி அஸ்வின், மாவட்ட ESO PDC Anitha Srinivas ஆகியோர் கலந்து கொண்டு பொள்ளாச்சியைச் சேர்ந்த திருநங்கை பிரேமா என்பவருக்கு கேட்டரிங் தொழிலுக்கான சமையலறை உபகரணங்களை வழங்கி அசத்தினர். இந்த நிகழ்வில் திருநங்கையின் உரிமை ஆர்வலர் சகோதரி அறக்கட்டளையின் நிறுவனர் கல்கி சுப்பிரமணியம் அவர்களின் சேவையை பாராட்டி சங்கத்தின் முன்னாள் தலைவர் கீதா பத்மநாபன் விருது வழங்கி கௌரவித்தார். இந்த நிகழ்வில் கோயம்புத்தூர் தேஜஸ் இன்னர்வீல் கிளப்பின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
Today, on this day, Inner Wheel Club of Coimbatore Tejas is celebrating its startup presentation. And today, as a kickstart, we have done a project in which we are supporting a transgender woman, Prema, for helping her to start her catering business by sponsoring her some of the kitchen equipments which she needs to start her catering business. And we have also on this day felicitated Miss Kalki Subramaniam Sahodri Foundation for her outstanding contribution towards the transgender community. And we request everyone to come forward and support the transgender community because they are just like us. They are no different. They are also human beings and they have full right to live in the society with the same dignity as we live in. Thank you. Seven more members today. Like we have inducted seven more members. Total count is 43 now. Like Inner Wheel Club of Coimbatore Tejas is having 43 members now. Today we have inducted seven new members. It will be a continuous support to the transgender community. Tejas will always support transgender community in whatever way possible.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கல்கி சுப்பிரமணியம். நான் சமூக செயற்பாட்டாளர், ஓவியர் மற்றும் கவிஞர். சகோதரி அறக்கட்டளை என்ற திருநர்களுக்கான, திருநங்கைகள் திருநம்பிக்கைகளுக்கான ஒரு தொண்டு நிறுவனத்தையும் நான் நடத்தி கொண்டிருக்கிறேன். இன்னைக்கு இன்னர்வீல் கிளப் தேஜஸ் அவர்கள் திருநங்கைகள் திருநம்பிகளுக்கான சமூக பணிகளை இன்று துவக்கியிருக்கிறாங்க. அதிலும் குறிப்பாக இன்னைக்கு குறிப்பாக பிரேமா என்ற சமையல் கலைஞர்களுக்கு சமையல் உபகரணங்கள் எல்லாத்தையும் இன்னைக்கு வந்து அவங்க வாங்கி கொடுத்துருக்காங்க. அது ஒரு நல்ல ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து திருநங்கைகளுடைய சமூக நிலை என்பது மெல்ல மெல்ல உயர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் நிறைய பேர் குடும்பத்தால் புறக்கணிக்கப்பட்டு பாலியல் தொழில் மற்றும் யாசகம் கேட்பதில் இருக்காங்க. அவங்களெல்லாம் மீட்பது என்பது மிகவும் சுலபமான ஒரு விஷயம்தான். இன்னர்வீல் தேஜஸ் கிளப் போல இங்கே கோவையிலும் சரி, தமிழ்நாட்டிலையும் சரி, நிறைய கிளப்ஸ் இருக்கு. ரோட்டரி, லயன்ஸ், இன்னும் நிறைய இன்னர்வீல் கிளப்ஸ் எல்லாம் இருக்கு. இது போல ஒவ்வொரு கிளப்பும் இன்னர்வீல் கிளப் தேஜஸ் மாதிரி திருநங்கைகளை தத்தெடுத்து அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு சப்போர்ட் பண்ணினா நிச்சயமா இந்த அவர்களுடைய கடைநிலையில் இருக்கிற அவர்களை பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் நிச்சயமா உயர்த்த முடியும். இன்னர்வீல் தேஜஸ் வந்து அதுக்கு ஒரு உதாரணமாக நான் இன்னைக்கு பார்க்குறேன். மற்ற கலை சார்ந்த குழுக்களும் சரி, மற்ற கிளப்புகளும் சரி, எல்லாரும் வந்து திருநங்கைகள் திருநம்பிகளுக்கு அவங்கள பார்த்து பரிதாபப்படுறது எங்களுக்கு தேவையில்லை. உண்மையா முன் வந்து அவங்களுடைய வாழ்க்கையை உயர்த்துறதுக்கான பணியை செய்யணும். நன்றி.